சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த அப்படின்னு நாம் ஆரம்பத்தில் பாடக்கூடிய அந்த பாடலில் இந்த பூழியர்கோன் வெப்புங்கிறது இந்த கூன் பாண்டியனுடைய வெப்பு நோயை அவர் தீர்க்கிறார் அப்படிங்கிறது தான் அது குறிக்கிறது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். நல்லா தன்னுடைய ஊரை பற்றி மிக அழகான ஒரு பதிகத்தை பாடி அமர்ந்த அந்த ஞான சம்பந்த பெருமானை பார்த்து சமணர்களுக்கு ஏற்கனவே அவங்களுக்கு இவரை பார்த்தாலே வைத்திரியுது, இன்னும் ஜாஸ்தியாக அவர்களுக்கு அவரை பற்றி ஒரு பொறாமை ஏற்படுகிறது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, அந்த பாடலில் திருச்சக்கரமாற்று அப்படிங்கிற முறையில் அந்த பாடலை அமைக்கிறார் சம்பந்த பெருமான். நீ யாருப்பா, உன் ஊர் என்னன்னு கேட்டால் சாதாரணமாக நான் சீர்காழிலேருந்து வரேங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையே. இதை பற்றி நம்ம ஏன் பேச போகிறோம்? இந்த பாடலில் சீர்காழியை பற்றின சிறப்புகளை அவர் சொல்லும் பொழுது இந்த 12 பேர்களையும் அவர் சொல்கிறார் இல்லையா? ஒவ்வொரு பாடல்லையும் வெவ்வேறு வரிசையில் அந்த பெயர்களை சொல்கிறார். பாடலை படித்து பார்த்தா அதனுடைய அழகு தெரியும். அப்படி சொல்லி ஒரு அசத்தலான ஒரு பதிகத்தை கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தா இவர்களுக்கு வாய் அடைத்து போய்விட்டது. என்னடா இது, இவ்வளவு அறிவு இருக்கே இந்த பையனுக்கு அப்படின்னு. நான் முன்னாடியே சொன்னேன், அறிவு மாத்திரம் இருந்தால் போதாது, அருள் வேண்டும் அப்படின்னு. அறிவு எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தும், அது உண்மைதான். சமணர்களுக்கு அறிவு கிடையாது, அதனால இந்த அறிவு ஆச்சரியத்தை கொடுக்கிறது. அருள் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா சரணாகதி பண்ண வச்சிடும். அருள் இருக்கிறவங்க கிட்ட தான் நாம சரணாகதி அடைவோம். அது மற்றவங்க கிட்ட, அறிவு மட்டும் இருக்கிறவங்க கிட்ட போய் நாம உன்னை விட்டா எனக்கு கதி இல்லைன்னு சொல்ல மாட்டோம். அருள் இருக்கிறவன்ட்ட தான் நம்மளால உன்னை விட்டா கதி இல்லைன்னு சொல்ல முடியும். அருள் இருக்கக்கூடியவனுக்குத்தான் இன்னொருவனுக்கு அந்த அருளை காட்டவும் அவனை அருளாளன் ஆக்கவும் சக்தி இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இந்த சம்பந்த பெருமானை பார்த்த உடனே அவர்களுக்கு சரியான கோபம் வருது. என்ன இந்த ஆள் இப்போ இந்த பையன் இப்போ புதுசாக ராஜாவை அப்படியே ஹைஜாக் பண்ணிடுவான் போல இருக்கே.
அப்போ இவனை வந்து நம்ம ஏதாவது வாதத்துக்கு கூப்பிட்டு இவனுக்கு ஒன்றும் தெரியல அப்படிங்கிறத நாம் எப்படியாவது நிரூபிச்சாகணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிடுறாங்க. ஏ அப்பா இங்கே வா, உன் சாஸ்திரம் அப்படி என்னையா சொல்லுது அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மரியாதை இல்லை. ஒரு வாதம் பண்ணும் பொழுது ரெண்டு பக்கமுமே தான் என்ன சொல்ல போகிறோமோ அதை மியூச்சுவலாக ஒருத்தர் ஒருத்தர் மதிக்கணும். அப்படித்தான் உட்கார்ந்து வாதத்தையே ஆரம்பிக்கணும். ஆதிசங்கரரும் மண்டன மிஸ்ரரும் வாதம் பண்ணும் பொழுது மண்டன மிஸ்ரர் வந்து இந்த பிரவிற்த்தி மார்க்கத்தில் ரொம்ப ஒரு உச்சத்தில் இருந்தார். அவர் எல்லா விதமான பிரயோகங்களும் அவருக்கு தெரியும். கர்ம காண்டத்தில் வந்து அவர் வந்து அத்தாரிட்டியாக இருந்தார். அவ்வளவு கர்மங்களும் பண்ணி கொண்டிருந்தார். இவர் வந்து என்னத்துக்காக வாதம் பண்றாருன்னா, கர்ம காண்டத்தை விட ஞான காண்டம் உயர்ந்தது அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் அந்த வாதமே பண்றாரு. ஆனால் கர்ம காண்டத்தை மதித்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை எல்லாற்றையும் சொல்ல வச்சு அதுக்கப்புறமா அதுக்கு பதில் கொடுத்து தான் அந்த வாத பிரதிவாதங்கள் நடக்கிறது. எதுக்கு இதை சொல்றேன்னா, அப்படிதான் வந்து முறையான வாதம் செய்யக்கூடிய ஒரு வழக்கம் வைதிக மதத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது, இருந்தது. நான் இவங்களுக்கு தான் ஒரு முறைங்கிறதே கிடையாது இல்லையா? அதனால இவங்க வந்து என்னத்தை உன்னோட தத்துவம் சொல்லுது, அதை எப்படி நீ நிர்ணயம் பண்ணுவ அப்படி இப்படின்னு இவரை வந்து கேட்க வந்தாங்க. சம்பந்தர் சொல்லிட்டாரு, முதல்ல உங்க சாஸ்திரம் என்ன சொல்றது, உங்க தத்துவம் எது, அதை நீங்க எப்படி நிர்ணயம் பண்ண போறீங்க? ஏன்னா வாதம் அப்படிங்கிறது நீங்க என்ன சொல்றீங்களோ அதற்கு பதில் தான் நான் சொல்ல போறேன். அதனால நீங்க முதல்ல சொல்லிடுங்க, உங்களோட சாஸ்திரம் என்ன சொல்றது, உங்க கொள்கை என்ன, உங்க கோட்பாடு என்ன, அதெல்லாம் நீங்க கரெக்டாக சொல்லுங்க. அதுக்கப்புறம் நாம வந்து பண்ணலாம், வாதம் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு விஷயம் கிடையாது கையில். இவங்க என்ன நினச்சிட்டாங்க, கொஞ்சம் குரலை வசத்தி ஒரு அதட்டு விட்டான்னா அந்த பையன் போயிடுவான், நம்ம கொஞ்சம் சவுண்டாக பேச வேண்டியதான், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு. சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா கருத்தரங்கம், பட்டிமன்றம் இதிலெல்லாம் பேசும்பொழுது விஷயமே இருக்காது, சவுண்ட்லேயே வந்து அந்த பட்டிமன்றத்தை இதை வந்து பேசி இது கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்போ நடக்கிற பாதி பட்டிமன்றம் அப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடி இருந்த மாதிரி அதிலிருந்து நமக்கு ஏதாவது ஒரு ஆகச்சிறந்த விஷயம் கிடைக்குமானா ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி பட்டிமன்றங்கள் நடக்கிறதுங்கிறது ரொம்ப குறைந்து அருகிவிட்டது. ரொம்ப ஜனரஞ்சகமாக இருக்கணுங்கிறதுக்காக துணுக்கு ஜோக்ஸ் எல்லாம் உட்காந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயமுமே அதை எப்படி செய்கிறார்களோ அதை பொறுத்து அதனுடைய தரம் மாறிவிடுகிறது. இங்கே வாதத்திற்கு வந்துவிட்டு இவர்கள் எல்லாரும் காட்டு கூச்சல் போடுறாங்க.
இந்த கத்தி கத்தி பேசி பயமுறுத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. இப்போ மங்கையர்க்கரசி அம்மாவுக்கு அதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னடா இது, இந்த பையனை நம்ம தான் கூட்டிட்டு வந்தோம், இப்படி கஷ்டப்படுதே, இவங்க கிட்ட போய் மாட்டிட்டு கஷ்டப்படுதே அப்படின்னு. உடனே அரசர்கிட்ட போய் சொல்றாங்க, என்ன இப்படியா கத்துறது, ஒரு மரியாதை வேண்டாமா, அரசவையில எப்படி வந்து பேசணும்னு தெரிய வேண்டாமா, என்னவோ குருங்கிறீங்க அதுங்கிறீங்க, இப்படிலாம் பேசுறது ரொம்ப சரியில்லையே அப்படின்னு தன்னுடைய வருத்தத்தை எல்லாம் அரசருக்கு சொல்றாங்க. அரசருக்குமே இந்த மாதிரி கூப்பாடெல்லாம் போடுறது வந்து பிடிக்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடினா அவர் கூட அது ஏதாவது சொல்லியிருப்பாரோ என்னமோ. இப்ப அந்த சம்பந்தரை பார்த்ததுலேருந்து அவர் மனசுல ஒரு மாறுதல் வந்து தன்னை எறியாமல் அவருக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வலி, வெறிச்சல், வேதனை இதெல்லாம் வேற இருக்கு. இது பத்தாததுக்கு இப்ப வேற இவங்க சத்தம் போட்டு ஒரு தலைவேதனை வேற தருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுப்பா இருக்கு அவருக்கு, அரசருக்கு. அதனால அவர் என்ன சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு உடம்பு வேதனை போகாது. நீங்க உங்க ரெண்டு பேராலையும் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு எனக்கு வேதனையை தீர்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். யார் வேதனையை தீர்க்கிறாங்களோ அவங்க அந்த வேதனையை தீர்க்கறது மூலமா உங்களுடைய மதத்தை நிரூபிங்களேன், ஏன் நீங்க சத்தம் போட்டு சத்தம் போட்டு இப்படி இது பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து ஒரு அரசரும் கொஞ்சம் கோபமா சொல்லிட்டார். சம்பந்தர் சொல்றார் அரசியை பார்த்து, அம்மா நான் ரொம்ப சின்ன வயது உள்ளவன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. இது நான் என்ன செய்கிறேனோ அது என்ன நான் செய்கிறேன்னு முதல்ல நினைக்காதீங்க. என் அப்பன் ஆலவாயன் தான் என்னை இயக்குகிறார். இவங்களுக்கு நான் சற்றும் இளைத்தவனாக நிச்சயம் இருக்க மாட்டேன். ஆனா இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் உண்மையை உணர வைப்பேன். நீங்க இதை பத்தி கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிகத்தையும் அந்த இடத்துல பாடுறார். மானின் நேர்விழி மாதராய் வழுதிக்கு மா பெருந்தேவி கேள், பானல் வாயொரு பாலன் ஈங்கிவன் என்று நீ பரிவெய்திடேல், ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேர் ஈனர்கட்கு எளியேனலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே அப்படிங்கிற. எவ்வளவு அர்த்தம் புரிஞ்ச பாட்டு பாரு. நீ அப்படிலாம் நினைச்சிடாத, நான் ஏதோ சின்ன பையன் வந்தான் போனான் அப்படிலாம் நினைச்சிடாதப்பா, நினைச்சிடாதீங்கம்மா. ஆனைமலை கிட்ட என்னெல்லாம் பாடுபடுத்தினாங்க இவங்க, அங்கே நீங்கள் எனக்கு அமைத்து கொடுத்திருந்த மடத்துல என்னெல்லாம் கஷ்டங்களை கொடுத்தார்கள். ஆனால் அதுலெல்லாம் கூட நான் பிழைச்சு வந்தேன்னா அது என்னோட இது இல்லைம்மா, என்னோட திறம் கிடையாது, இது ஆலவாயப்பனுடைய திறம். அந்த பதிகம் முழுக்கவே அமணர்களுடைய தீய வழக்கங்கள், அவர்கள் எவ்வளவு கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி, அந்த ஈசன் அருள் எனக்கு இருக்கிற காரணத்தினாலதான் நான் இவர்களுக்கு ஒரு இளைச்சவனாக நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பதிகத்தை முடிக்கிறார்.
அவர்களுக்கெல்லாம் உடல் ஆகிருதியெல்லாம் நிறைய இருக்கு. அதனால அவங்க பார்த்தாலே சண்டைக்கு வர்றவங்க மாதிரி தான் இருக்காங்க. இது பார்த்தா சின்ன குழந்தையா இருக்காரு. அதனால இந்த மங்கையர்கரசி அம்மாவுக்கு இவர் ரொம்ப தனியா மாட்டிக்கிட்டாரே, இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு இருக்கு அவங்களுக்கு. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சத்தியத்துக்கு துணையே தேவையில்லை. பொய் தான் வந்து கூட்டம் கூட்டமா நிற்கணும். அதை வந்து ஒருத்தர் இன்னொருத்தர் அதை வந்து இது பண்ணிட்டே இருக்கணும், சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கணும் அந்த விஷயத்தை. உண்மை தனித்து நிற்கும், தனித்து நின்று ஜெயிக்கும். அரசன் வந்து எல்லாத்தையும் பார்க்குறாரு, இங்கே பேசுறது பாடுறது எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற அவருக்கு வேதனை தலைக்கு மேலே அவருக்கு எரிச்சல் தாங்க முடியல, உடம்பு பூரா எரிஞ்சு கொண்டிருக்கிறது அவருக்கு. சரி, அப்போ அவர் சொல்றார் சம்பந்தர்கிட்ட, என் வேதனையை நீங்கள் தீர்த்து கொள்ளுங்க, அதன் மூலமா உங்களுடைய தெய்வத்தன்மை நிரூபிக்கப்படட்டுமே. ஒருத்தருக்கொத்தர் சொற்களால போர் நடத்தி கொள்வதனால என்ன நடக்க போறது, ஒன்றும் இல்லையே அப்படின்னு இவர்கிட்டையும் சொல்லி அவங்க கிட்டையும் சொல்லி இந்த ரெண்டு பேரும் இனிமேல் சத்தம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அமைதிப்படுத்துறார் அரசர். அப்போ சமணர்கள் சொல்றாரு, சரி நாங்க என்ன பண்றோம், உங்களோட இடப்பாகத்தை நாங்க மந்திரங்கள் ஜபித்து உங்களோட வேதனையை தீர்க்கிறோம், அவர் வந்து வலது பக்கத்தை தீர்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பக்கமா அந்த அரசருடைய உடலை பிரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கும் அரசர் ஒத்துக்கொண்டு படுத்துக்கிறார். ஏதாவது ஒன்று பண்ணுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு அவருக்கு. அப்போ இந்த சமணர்கள் என்ன பண்றாங்கன்னா, மயில் பீலியை வைத்துக்கொண்டு இடது பக்கத்துல அவர்கள் வந்து மந்திரங்களை ஜபித்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் போல மயில் பீலி கருத்து கருத்து அது கருகி கருகி கொட்டுகிறது. இன்னொரு பக்கத்துல வலது பக்கத்துல சம்பந்த பெருமான் திருநீரை பூச போனும் பொழுது அப்போ அந்த இவர் சொல்றாரு, அந்த சமணர் பக்கத்துல இருந்து ஒருத்தர் எழுந்து சொல்றாரு, இதை ஒத்துக்க முடியாது, நீங்க ஏதாவது மந்திரிச்ச விபூதி கொண்டு வந்திருப்பீங்க, அதனால இதை நான் வந்து ஒத்துக்கவே மாட்டேன், நீங்க உங்க பையிலேருந்து விபூதி எடுத்தீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, அவரும் ஏதாவது மந்திரத்தை ஜபிச்சு கொண்டு வந்து அதன் மூலமாக அது சரியா போயிடுத்துனா என்ன பண்றது அப்படின்னு. சம்பந்தருக்கு சிரிப்பு வந்தது அவருக்கு. அடப்பாவிகளா, உங்களுக்கு திருநீற்றின் மகிமை தெரியல, திருநீரே மந்திரம் உள்ளதுதான், நம்ம மந்திரத்தை சொல்லி திருநீற்றை வந்து நாம வந்து உருவேத்துறோம்னு நீங்க நினைக்கிறீங்களே, உங்களை மாதிரி முட்டாள் இந்த உலகத்திலேயே கிடையாது. சரி, நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி கொடுக்குறேன், என்ன பண்றது? அந்த குருமார்களாக இருக்கக்கூடியவர்கள் அது எவ்வளவு மட்டியா இருந்தாலும் சரி, எதிர்கருத்துடையவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் கூட கருணை காட்டுவார்கள் அப்படிங்கிறது இங்கேருந்து தான் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அவர் என்ன சொல்றார், நேரா அடுப்புங்கரைக்கு போங்க, போய் அடுப்பு சாம்பல் எடுத்துட்டு வாங்க போய் அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. கிடுகிடுகிடுன்னு ஓடுறாங்க அங்கே இருக்கிற வேலையாட்கள்லாம், எப்படியாவது ராஜாக்கு தீந்தா போருமே அப்படின்னு அடுப்பு சாம்பலை தூக்கின்னு வந்து இங்கே ஒரு சட்டியில வச்சு கொடுக்குறாங்க சம்பந்த பெருமான் கிட்ட.
அவர் என்ன பண்றாரு, அந்த அடுப்பு சாம்பல் எடுத்து அந்த வலது பக்கத்துல அப்படியே தடவுறார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. நீங்க இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். ஒரு விஷயம் சொன்னேன், திருநீற்றிற்கு மந்திரம் செய்து அந்த திருநீற்றை பூசி விடுவார்களோ அப்படின்னு அவர் பயந்தார். ஆரம்பிக்கிற பாட்டே எப்படி ஆரம்பிக்கிறார்? மந்திரமாவது நீர். திருநீர் தான்ப்பா மந்திரமே எங்களுக்கு, அதுக்கு மேல எங்களுக்கு ஒரு மந்திரம் கிடையாது. இது வானவர்களுடைய சக்திக்கும் மேலான சக்தியானது இது. இதை பூசினாத்தான்ப்பா முகத்துல ஒரு களையே வருது. சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர். இதை பூசிக்கொண்டு ஒருவன் வந்தாலே அவனே துதிக்கப்படுகிறான். அதனால் எதனால் அவன் துதிக்கப்படுகிறான்னா நீரினால் அவன் துதிக்கப்படுகிறான். திருநீறு பூசின நெற்றிய பார்த்தாலே நமக்கு கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. எல்லா தந்திரங்களும் இந்த நீர் ஒண்ணுதான், எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. செயல் அப்படின்னாலே நீரை பூசுவதுதான் எங்கள் செயல். எங்கள் சமயத்தில் உள்ளது இந்த நீர். இந்த நீருக்கு மேல வேற ஒரு விஷயம் கிடையாது. அது யாருடையதுன்னு நினைச்சு கொண்டிருக்கிறாய், இது எங்கள் ஆலவாயப்பன் திருநீரே அப்படின்னு சொல்லி பாடுறார். இந்த பாடிக்கொண்டே இந்த நம்ம இன்னொன்னு ஒன்றும் பார்த்தோம் முன்னாடி, மங்கையர்கரசிட்டு அவர் சொல்லும் பொழுது, அவன் என்னெல்லாமோ எனக்கு கஷ்டம் கொடுத்தான், அது எல்லாத்தையும் நான் தாங்கி கொண்டு வந்தேன், ஆலவாயப்பன் அல்லவா என்னை காக்கிறான், நீ கவலைப்படாதேன்னு அங்க சொன்னார் இல்லையா. இங்க என்ன சொல்றார்? ஆலவாயப்பன் பேரால் அந்த திருநீரை நான் பூசுகிறேன், அவருடைய திருநீரை நான் பூசுகிறேன்னு அடுப்பு கறி அடுப்பு சாம்பல் எடுத்து பூசுறார். அழகா தைரியமா பூசுறார். வலது பக்கத்துல அவர் பூச பூச ராஜாவுக்கு வேதனை நல்லா குறைஞ்சு போச்சு. இடது பக்கம் இவங்க சொடத்தொட அது எரிச்சல் அதிகமாகிக்கொண்டே போறது. அதனால ராஜா வந்து கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறார், ஐயா நீங்களே தயவு செஞ்சு இடது பக்கத்துக்கும் வந்து பூசி விட்டுருங்களேன், எனக்கு எப்படியாவது காப்பாத்துங்களேன் அப்படின்னு கெஞ்சுறார். அதற்கென்ன, ஆலவாயப்பன் திருவுள்ளத்தால முழு உடலும் உங்களுக்கு வந்து திருநீற்று குளியல் பண்ணிடுவோம், குளிர்ந்து போகும், நீங்க வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த முழு உடலுக்கும் அந்த மந்திரமாவது நீர் சொல்லிக்கொண்டே அந்த திருநீற்றை அவர் பூசி விடுகிறார். அவருக்கு ராஜா ராணி மந்திரி எல்லாருமா சேர்ந்து கொஞ்ச நேரத்துல அவருக்கு வலியெல்லாம் வேதனையெல்லாம் கம்ப்ளீட்டா நிவாரணம் ஆயிடுது. ராஜா ராணி மந்திரி எல்லாருமா சேர்ந்து சம்பந்தருடைய கால்களில் விழுந்து அவருடைய பாதங்களை பிடித்து வணங்கி எல்லாரும் வந்து இவர்தான் எங்களுக்கு இனிமே வந்து வழிகாட்டக்கூடிய ஒரு குருவாக இருக்க போகிறார் அப்படின்னு சொல்லி வணங்குறாங்க எல்லாரும். அரசருக்கு பெரிய மாற்றம்.
ஏற்பட்டிருக்கிறது. அதை பார்த்து ஜனங்களுக்கும் சரி, மங்கையர்க்கரசி அம்மாவுக்கும் சரி, குலச்சிறையாருக்கும் சரி, அனைவருக்குமே இது ஒரு சந்தோஷமான ஒரு தருணமாக அது இருக்கிறது. இந்த தீய சக்திகள் எல்லாம் சரி இதோட நம்மெல்லாம் தோத்துட்டோம், நம்ம ஓடி போயிடலாம் அப்படின்னு ஓடி போயிடுவாங்களா என்ன? அப்படியெல்லாம் அவங்க ஓடுறவங்களா இருந்தா அவங்க ஏன் இவ்வளவு கெடுதல் பண்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுமே தர்க்கமெல்லாம் வேண்டாம், நம்ம வேணா அனல்வாதம் புனல்வாதம் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு புதுசா ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க. ராஜா சொல்றாரு, இவர் தான் என்னோட நோயை குணப்படுத்திட்டாரே, இனிமே வாதம் என்ன வேண்டும், வாதம் உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்றார். அப்போ இவங்கெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது, எங்க சமய நூல் அவங்க சமய நூல் ரெண்டுத்தையுமே நம்ம நெருப்புல போட்டு பார்ப்போம், எது கருகாம இருக்கோ அதுவே ஜெயிச்சதுன்னு நம்ம எடுத்துக்குவோமே. இது ஒரு ஏதோ ஒரு இந்த இன்சிடென்ட்ல அவர் ஜெயிச்சிட்டாரு ரைட்டு, அதுக்காக மொத்தமாவே அவர் ஜெயிச்சிட்டாரு நாங்களாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ராஜா வந்து கடுப்பாரு, என்னையா நீங்க சும்மா விட மாட்டேங்கிறீங்க, எனக்கு இருக்கிற நோயை தீர்த்திருக்காரு, நான் நம்புறேன், அதுக்கு மேல என்னன்னு சொல்றதுக்கு வராரு. அதுக்குள்ள சம்பந்தர் என்ன பண்றாரு, ஓ பண்ணிடலாமே, நல்ல ஐடியாவா இருக்கே, பண்ணிடலாம் பண்ணிடலாம் அப்படிங்கிறாரு. எதை? தீ மூட்டி அவர்கள் நூலை போடுவதும் நம் நூலை போடுவதும் அப்படின்னு அவரவர் நூலை போடலாம் அப்படின்னு சொல்லி அனல்வாதத்துக்கு தயார்படுத்துங்க அப்படின்னு இடத்த தயார் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாரு, சம்பந்தரே சொல்லிடுறாரு. உடனே ஏற்பாடுகள்லாம் நடக்கிறது. ஒரு அக்னி சாலையை ஏற்பாடு செய்கிறார்கள். சம்பந்தர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவருடைய வாதமானது பரமேஸ்வரனே பரம்பொருள் அப்படிங்கிறது அவருடைய வாதம். இவங்களுக்கு சமணர்களுக்கு என்ன வாதம்னா, அஸ்தி நாஸ்தி விப்ரக்ஷயம் அப்படிங்கிறது அவர்களுடைய வாதம். எல்லா பதிகங்களையும் ஈசனையே பரம்பொருளாக வைத்துக்கொண்டு அவர் பாடியிருக்கிறார். அதனால அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அவருடைய பதிக ஏடுகள்லேருந்தே ஒரு ஏடை மறித்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மறித்து எடுக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, இப்ப நம்ம திடீர்னு புக்கை மூடி வச்சுட்டு டக்குன்னு ஒரு பேஜ் பிரிப்போம்ல, எந்த பேஜ் வருதோ நம்ம அதுல அதுதான் நமக்கு இன்னைக்கு காட் கொடுத்துருக்காரு அப்படிலாம் சொல்லி படிப்போம்ல, அந்த மாதிரி மறித்து எடுக்கிறதுனா நம்ம அந்த ஓலை சுவடிக்குள்ளேருந்து டக்குன்னு ஒரு ஒரு நூலை விட்டு மறிக்கிறது. அது மறிச்சப்ப என்ன பாட்டு வருதோ அந்த பாட்டு அப்படின்னு நம்மளா சாய்ஸ் கிடையாது. எனக்கு இந்த பாட்டு பிடிக்கும், எனக்கு அந்த பாட்டு பிடிக்கும், அன்னைக்கு அது மாதிரி எழுதினேன் அப்படிலாம் இல்லை, அவரோட சாய்ஸ்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம அப்படி எடுக்கலாம் டக்குன்னு ஒரு பாட்டு, எல்லா பாட்டும் ஈஸ்வரன் மேலே தானே பாடியிருக்கோம் அப்படின்னு ஒரு மறித்து ஒரு பாட்டை எடுக்கிறார். இந்த பாட்டு வந்து திருநள்ளாற்று பதிகம் வந்தது, போகமார்த்த புனர்முலையாள் அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை எடுத்துக்கொண்டு தளிரிள வளரொளி தனதெழில் தருதிகள் மலைமகள் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை அவர் பாடி அந்த திருநள்ளாற்றின் பெயரில் இது இருக்கிறதுனால அந்த பதிகம் தீயிலிட்டால் கூட ஒன்றும் ஆகாது, பழுதடையாது என்று ஆணையிட்டு ஈசனை வேண்டி போகமார்த்த புனர்முலையாள் அப்படிங்கிற பதிகத்தை எடுத்து தீயில போடுறார். சிவசக்தியர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா பராபர ஞானத்தை உணர்த்தும் தத்துவமாக அவர்கள் இருக்கிறார். அதனால இந்த பாடல் அம்மையப்பனை பற்றிய பதிகமாக அது அமைந்திருக்கிறது. அம்மையப்பன் இல்லாத இந்த ஒரு சிருஷ்டி அப்படிங்கிறது கிடையாது. அப்பனால் தனியாக இல்லை, அம்மையால் தனியாக இல்லை. அம்மையும் அப்பனும் இணைந்துதான் இந்த சிருஷ்டி. இந்த சிருஷ்டி என்பது ஏற்படுத்தப்பட்டு இருக்க நிலை பெற வைத்து அதை பரிபாலித்து அதை லயம் செய்வது அனைத்துமே இந்த அம்மையப்பனுடைய செயல்கள் தான். அப்படிங்கிறதுனால இந்த பதிகம் என்னாச்சு அப்படின்னா போட்ட உடனே அப்படியே பச்சை ஓலையாக அது நின்று விட்டது. எரிஞ்சு போயிடும், சாம்பலா போயிடும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு அது இன்னும் பளபளன்னு ஆகி நல்லா ஜொலி ஜொலின்னு இருக்குது. அதுவும் ஓலை கொஞ்சம் கூட வாடவே இல்லை, பச்சையா இருக்கு. அதை பார்த்த உடனே ரொம்ப ஆச்சரியமாயிடுத்து அவங்களுக்கு. சரி, அந்த ஏடை எடுத்துடலாம், அவ்வளோதான், போட்டாச்சு, நம்ம ரிசல்ட் பார்த்தாச்சு. அது அம்மையப்பனுடைய ஓலை, அந்த பற்றி பாடலுடைய ஓலை, அந்த ஓலை ஏற்கப்பட்டது. அதனால அதை எடுத்து கொண்டு போய் மறுபடியும் அந்த ஓலை கட்டில் வச்சாச்சு, அவ்வளோதான், இவங்க வேலை முடிஞ்சுது. அப்புறம் என்ன சொல்றார் அரசர் சொல்றாரு, உங்க ஏடு கொண்டு வாங்க, ஏன்னா அவர் ஏடு போட்டு எடுத்தாச்சு, உங்க ஏடு கொண்டு வாங்க அப்படின்னா அவங்க எழுதி போடுறாங்க. இந்த அஸ்தி நாஸ்தி விப்ரக்ஷயம்லாம் எழுதி போட்ட உடனே அது தீயில எரி எரின்னு எரியிறது, எடுக்க முடியல, உள்ள கை விட்டு எடுக்க முடியல, அப்படி கொழுந்து விட்டு எரியுது. சரி, நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம டக்குன்னு உடனே நம்ம அதை இது பண்ணிட வேண்டாம், தீ சுத்தி கூட எரிஞ்சிருக்கலாம், ஓலை நடுவுல கூட இருந்திருக்கலாம், நம்ம அந்த தீயெல்லாம் முழுதுமாக அணைத்து விட்டு நீங்க அந்த ஏடு உள்ள இருக்கான்னு பாருங்க அப்படின்னு. அரசர் நீதி வழுவாத மன்னர், நல்லா பார்த்துட்டு தான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிறதுனால அதை சொல்றாரு. உடனே அந்த அக்னியை தணிச்சு விட்டு அந்த ஏடை பார்க்கிறார்கள். அங்க ஒண்ணும் இல்லை, சாம்பல் தான் இருக்கு. ராஜா சொல்றாரு, தோற்றதை ஒப்புத்துக்குங்க, நீங்க தோத்து போயிட்டீங்க பாருங்க, நீங்க தான் சொன்னீங்க அனல்வாதம் வைக்கணும்னு, தோத்தாச்சு, ஒப்புத்துக்குங்க, அவர் தான் ஜெயிச்சிருக்கார் அப்படின்னு. அவங்க என்ன சொல்றாங்க, அதெல்லாம் முடியாது, நாங்க அனல்வாதம் புனல்வாதம் ரெண்டும் தான் கேட்டோம், அதனால எங்களுக்கு புனல்வாதமும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது எங்கு பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்த பதிவில் சிந்திக்கலாம். ஹரி ஓம், நமஸ்தே.